அப்போது எனக்கு என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல. நாம எப்படியாவது அந்த விக்ரமன் கிட்ட இத பத்தி பேசணும். இப்போதைக்கு அவரால மட்டும்தான் நமக்கு ஹெல்ப் பண்ண முடியும் என்று குணசேகரன் சொல்லிக் கொண்டிருக்க மொத்த குடும்பமும் அமைதியாக அவர் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்தனர். அனைவர் முகமும் சற்று சீரியஸாக தெரிந்தது. கூடவே ஏதோ பிரச்சனையில் இருக்கிறார்கள் என்பதையும் சர்வாவால் புரிந்து கொள்ள முடிந்தது. அது எப்படி பாசிபிள்? எனக்கு ஒன்னும் நம்பிக்கை இல்ல. இதுக்கு வேற எந்த வழியும் இல்லையா என்று தீரஜ் கேட்க, நீயே இப்படி சொன்னா என்ன அர்த்தம்? நீதான் ஏதாவது பண்ணணும். நீதான் அந்த விக்ரமனை மீட் பண்ணி பேச ஒரு வழியை கண்டுபிடிக்கணும். அவர் உனக்கு நல்லா தெரிஞ்சவர் தானே, அப்புறம் என்ன என்று குணசேகரன் தீரஜை முறைத்து பார்த்தார். சரியா சொன்னீங்க. HNT கார்பரேஷன்ல இருந்து நமக்கு ஹெல்ப் கிடைக்காத வரைக்கும் நம்மளால இந்த பிரச்சனையை சரி பண்ணவே முடியாது என்று அடுத்ததாக அம்பிகா கூறினார். உடனே வேதிகா, அம்மா என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? அப்படியெல்லாம் நமக்கு ஈஸியா யாரும் ஹெல்ப் பண்ணிட மாட்டாங்க. அதுவும் நீங்க சொல்ற இடம் யாரோட கட்டுப்பாட்டுல இருக்கு தெரியுமா? டைகர் கட்டுப்பாட்டுல இருக்கு. கொஞ்ச நாளாவே டைகர் திரும்பி வந்துட்டதா வேற ஒரு ரூமர் போய்கிட்டு இருக்கு. அப்படியெல்லாம் ஈஸியா நம்மளால டைகரை மீட் பண்ணிட முடியாது. அதுவும் இல்லாம டைகரை யாருமே பார்த்ததில்லைன்னு வேற பேசிக்கிறாங்க. அதனால வேற ஏதாவது ஆப்ஷனை தான் பார்க்கணும் என்று கூறினாள். வேற வழிதானே? ஏன் இல்லாம ஒரு வழி இருக்கு. நீ மட்டும் நான் சொல்ற மாதிரி கேட்டா போதும் என்று அம்பிகா ஆரம்பிக்க அனைவரும் அவரை பார்த்தனர். நீ நம்ம பிசினஸ்ல பார்ட்னரா இருக்கிற பிரவீன கல்யாணம் பண்ணிக்கோ. இந்த பிரச்சனையெல்லாம் ஈஸியா முடிஞ்சிடும். இந்த ஒண்ணுமில்லாத வெறும் பயலை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீ என்ன பண்ண போற? நான் சொல்ற மாதிரி பண்ணு, எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடும் என்று அம்பிகா சாதாரணமாக கூற மற்றவர்கள்தான் சற்று ஷாக் ஆகினர். அம்மா, ஏம்மா நீங்க வேற சம்பந்தம் இல்லாம பேசிக்கிட்டு இருக்கீங்க என்று வேதிகா ஏதோ பேச வர, நீ வாய மூடுடி, உனக்கு என்ன தெரியும்? நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? காலம் முழுக்க அந்த பிச்சைக்காரன் கூட வாழ முடிவு பண்ணிட்டியா? அப்படி ஒரு நினப்பு இருந்தா இப்பவே தூக்கி போட்டுடு. உனக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும்னு எனக்கு தெரியும். எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். நான் சொல்றத மட்டும் நீ செஞ்சா போதும் என்று திட்டவட்டமாக கூறிய அம்பிகா இப்போது வரை சர்வாவை ஏற்றுக்கொள்வதை பற்றி ஒரு செகண்ட் கூட யோசிக்கவில்லை. எப்படியாவது அவனை கத்தரித்துவிட்டு வேறு நல்ல மாப்பிள்ளையாக பார்த்து வேதிகாவிற்கு பெரிய வாழ்க்கை அமைத்துத் தர வேண்டும் என்பதுதான் அவரது குறிக்கோள். உள்ளே நுழைந்த சர்வாவிற்கு ஓரளவு விஷயம் புரிந்தது. ஏதோ கம்பெனி பிரச்சனையை பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஆனா எதுக்காக இவங்க டைகர் விக்ரமன்னு நம்மளை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க?
உள்ள போய் ஆட்டத்தை கலைச்சாதான் விஷயம் என்னன்னு தெரியும். இந்த மாமியார் வேற தேவையில்லாம என் வாழ்க்கையில கல்ல தூக்கி போட பாக்குதே, எப்படியாவது இதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கணும் என்று யோசனை செய்து கொண்டே நுழைந்த சர்வா, ஹலோ, எல்லாரும் என்ன ரொம்ப ஜாலியா பேசிக்கிட்டு இருக்கீங்க போல என்று சாதாரணமாக கேட்டுக்கொண்டு முன்னால் வந்து நின்றான். அவனை பார்த்ததும் அனைவரது முகமும் மாறியது. அதிலும் குறிப்பாக தீரஜ் மற்றும் மாமியார் அம்பிகா அவனை எரிக்கும் அளவிற்கு பார்க்க, வேதிகா, இவன் எதுக்கு இப்ப இங்க வந்தான், இருக்கிற பிரச்சனை பத்தாதுன்னு இவன் வேற நடுவுல என்று கடுப்பானாள். பெற்றோர்கள் சொல்வதைக் கேட்டு வேதிகா பிரவீனை கல்யாணம் செய்து கொள்ள சம்மதிப்பாளா? சர்வாதான் டைகர் என்பது வேதிகாவிற்கு தெரிய வருமா? செல்போனில் ஒரு வீடியோவை பிளே செய்து டேபிள் மீது வைத்தான் தீரஜ். அதில் சர்வா சிறிது நேரத்திற்கு முன்னால் சிவானிக்காக ஹோட்டலில் ஒருவனை போட்டு அடி வெளுத்துக் கொண்டிருந்த காட்சி வீடியோவாக ஓடிக்கொண்டு இருந்தது. இதை எவன்டா வீடியோ எடுத்தது என்ற கேள்வி மனதிற்குள் வந்து போக, இப்போது அவன் மீது ஏன் இவர்கள் இவ்வளவு கோபமாக இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்டான். அது வந்து அங்க என்ன நடந்துச்சுன்னா என்று விளக்கம் சொல்ல ஆரம்பிக்க அவனின் மாமியார் அம்பிகா உடனே, நீ ஒரு விளக்கமும் கொடுக்க வேணாம், அங்க என்ன நடந்திருக்குன்னு எங்களுக்கு நல்லாவே புரியுது என்றார். பெரிய ஸ்டார் ஹோட்டலுக்கு போய் நல்லா சாப்பிட்டு காசு கொடுக்காம தப்பிக்கிறதுக்காக அங்கிருந்த ஒரு பையனை போட்டு அடிச்சு ரவுடித்தனம் பண்ணிருக்க, நீ எல்லாம் என்ன ஜன்மமோ தெரியல என்று அம்பிகா கத்த, ஐயோ ஆண்டி, நான் சொல்றதையும் கொஞ்சம் கேளுங்க என்று சர்வா தன் பக்க நியாயத்தை சொல்ல வர அவனை தடுத்த வேதிகா, முதல்ல நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லு, நீ எதுக்கு அவ்வளோ எக்ஸ்பென்சிவான ஹோட்டலுக்கு முதல்ல போன, உனக்கு அங்க என்ன வேலை என்று அடுத்தடுத்து பல கேள்விகளை அடுக்கி வைத்தாள். சர்வா என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் முழித்தான். ஒருவேளை இந்த வீடியோல இவ பெஸ்ட் ஃப்ரெண்ட் சிவானி இருக்கிறத பார்த்துட்டு தான் இந்த மாதிரி கேள்வி கேட்கிறாளோ என்று அப்போதுதான் சர்வாவிற்கு தோன்ற அந்த வீடியோவை மீண்டும் பார்த்தான். அதில் எந்த இடத்திலும் சிவானி தெரியவில்லை. நல்ல வேளை நான் சிவானி கூட வெளியே போனது இவங்க யாருக்கும் தெரியல, தெரிஞ்சிருந்தா இதை வச்சே பெரிய பிரச்சனை பண்ணிருப்பாங்க என்று சர்வா நிம்மதி அடைந்தாலும், பக்கத்துல தான் இருந்தா அவ மட்டும் எப்படி வீடியோல தெரியாம போனா என்ற சந்தேகமும் எழுந்தது. உன்கிட்ட தான் கேட்டுட்டு இருக்கேன், பதில் சொல்லு, எதுக்கு அவனை அடிச்ச? வேதிகா கத்தினாள். கொஞ்சம் எல்லாருமே நான் சொல்றத கேக்குறீங்களா? அடிச்சே அடிச்சேன்னு திரும்ப திரும்ப அதையே சொல்றீங்களே, எதுக்காக அடிச்சேன்னு கேட்கவே மாட்டீங்களா? என்ன திட்டணும், அதுதானே இப்போ உங்க எல்லாருக்கும் வேணும். சரி, முதல்ல திட்டி முடிங்க, அப்புறம் நான் ஏன் அவனை அடிச்சேன்னு உண்மைய சொல்றேன் என்று கைகளை கட்டிக்கொண்டு சர்வா நிற்க, ஆமா, இவர் பெரிய நீதிமான், நீதிய நிலைநாட்ட ஒரு அப்பாவி பையனை போட்டு அடிச்சிருக்காரு, அதுக்கு நாங்க காரணம் வேற கேட்டு தெரிஞ்சுக்கணுமா என்று அம்பிகா முறைக்க, தெரிஞ்சுக்கணும் தான், அவன் ஒன்னும் நீங்களாம் நினைக்கிற மாதிரி அப்பாவி கிடையாது, அவன்தான் என்கிட்ட பிரச்சனை பண்ணான், என் கூட இருந்த பொன் என்று சொல்ல வந்த சர்வா சட்டென வாயை மூடிக்கொள்ள வேதிகா அவனை கண்களை சுருக்கி பார்த்தாள். இப்ப என்ன சொன்ன? உன் கூட யார் இருந்தா என்று சரியாக கேட்டுவிட சர்வா பதில் சொல்லாமல் தடுமாறினான். ஐயோ ஐயோ என்று தலையில் அடித்துக் கொண்ட அம்பிகா, என் பொண்ணு வாழ்க்கையே நாசமா போச்சு, இவன் பிச்சைக்காரன்னு மட்டும்தான் நினைச்சேன், ஆனா இப்படி ஒரு ரவுடியா இருப்பான்னு நினைச்சு கூட பார்க்கல. அன்னைக்கு என்னவோ பெரிய இவரு மாதிரி இவனுக்கு சப்போர்ட் பண்ணீங்களே, இப்ப என்ன சொல்றீங்க? இப்படிப்பட்ட ஒருத்தன் கூட நம்ம பொண்ணு காலம் முழுக்க இருக்கணும்னு சொல்ல போறீங்களா? நான் அதுக்கு ஒத்துக்கவே மாட்டேன். வேதிகாவை கட்டிக்க இப்பவும் பல பெரிய பணக்கார குடும்ப வாரிசுங்க எல்லாம் ரெடியா காத்துக்கிட்டு இருக்காங்க என்று சரியாக அப்போது பேசினால்தான் அனைவரும் தனக்கு சாதகமாக பேசுவார்கள் என்று புரிந்து கொண்டு அம்பிகா வேதிகாவின் திருமணத்தை பற்றி பேசினார். அதை பற்றி இப்போது டிஸ்கஸ் பண்ண குணசேகரனுக்கு விருப்பமில்லை. அதனால் கண்டுகொள்ளாமல் சர்வா பக்கம் திரும்பியவர், சரி நீ சொல்றதே உண்மையா இருக்கட்டும், இந்த வீடியோ இப்போ வைரல் ஆயிடுச்சு, எல்லாரும் பார்த்துட்டாங்க, நீ என்ன பண்ண போற என்று கேட்டார். அங்கிள், நான் எந்த தப்பும் பண்ணல, அவன் அடி வாங்க வேண்டியவன் தான், அந்த பொறிக்கு பையில அடிச்சதுக்காக எல்லாம் என்னால சாரி கேட்க முடியாது என்று தலையை குனிந்து கொண்டு பொறுமையாக கூறினான். அதை கேட்டதும் அம்பிகாவிற்கு இன்னும் கோபம் அதிகமானது. எல்லாரும் பார்த்துட்டாங்க, நீ என்ன பண்ண போற என்று கேட்டார். அங்கிள், நான் எந்த தப்பும் பண்ணல, அவன் அடி வாங்க வேண்டியவன் தான், அந்த பொறிக்கு பையில அடிச்சதுக்காக எல்லாம் என்னால சாரி கேட்க முடியாது என்று தலையை குனிந்து கொண்டு பொறுமையாக கூறினான். அதை கேட்டதும் அம்பிகாவிற்கு இன்னும் கோபம் அதிகமானது. ஏய், பொறுமையா பேசிக்கிட்டு இருக்கிறதால எங்களை பார்த்தா இளக்காரமா தெரியுதா உனக்கு? எங்க குடும்ப கௌரவத்தை சந்தி சிரிக்க வச்சுட்டு இன்னமும் நீ பண்ணது சரின்னு பேசிக்கிட்டு இருக்க, எங்களை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது என்று பற்களை கடித்தவர், சரி இதெல்லாம் விடு, நான் கேட்கிற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு. உனக்குன்னு ஒரு வேலை இருக்கா? உனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கா? இல்ல சொத்து, பேங்க் பேலன்ஸ், பேக்ரவுண்டு அந்த மாதிரி ஏதாவது இருக்கா? எதுவும் இல்ல. எங்க குடும்பத்துக்கு வேலைக்காரனா இருக்க கூட லாய்க்கு இல்லாத உன்னெல்லாம் மருமகனா எங்க வீட்டுக்குள்ள விட்டுருக்காரே என் மாமா, அவரை சொல்லணும் என்று மூச்சை பிடித்துக் கொண்டு அம்பிகா பேசிக்கொண்டே போக, அம்பிகா கொஞ்சம் பொறுமையாயிரு என்று குணசேகரன் அவரை தடுத்து நிறுத்தினார். இல்லைங்க, இதுக்கு மேல என்னால அமைதியா இருக்க முடியாது. உடனே இத பத்தி நான் மாமா கிட்ட பேச போறேன். இதுக்கு மேல இவன் இந்த வீட்டுல இருக்கக்கூடாது. என் பொண்ணோட வாழ்க்கையை எல்லாரும் சேர்ந்து நாசமாக்க பாக்குறீங்க என்று கத்திக்கொண்டே இருக்க, கொஞ்சம் பொறுமையா இரு அம்பிகா, நீ சொன்ன உடனே அப்பா கேட்டுடுவாரா? அவர் ஒரு முடிவெடுத்தா அதிலிருந்து பின்வாங்க மாட்டாரு. வேதிகாவோட விஷயத்துல அவர் எவ்வளவு பிடிவாதமா இருக்காருன்னு உனக்கே தெரியும் என்று குணசேகரன் நிலைமையை புரிய வைக்க பார்க்க, எனக்கு அதை பத்தியெல்லாம் கவலை இல்ல, இவன் கூட நடந்ததெல்லாம் கல்யாணம் கிடையாது. என் பொண்ணுக்கு கல்யாணம்னு ஒண்ணு நடந்தா அது பிரவீன் கூட மட்டும்தான் என்றதும் இப்போது வேதிகாவும் ஷாக்காகி, அம்மா பிரவீனை கல்யாணம் பண்ணிக்க நான் எப்போ ஓகே சொன்னேன் என்று கேட்டாள். உன்னோட விருப்பம் எனக்கு தேவையில்லை. ஒரு அம்மாவா உனக்கு எது சரின்னு எனக்கு தெரியும். இந்த வெறும் பயலோட வாழ்ந்தா நீ நடுத்தெருவுல தான் நிக்கணும். உன் பிசினஸ்க்கு இப்ப ஹெல்ப் தேவை, கரெக்டா? இந்த சுச்சுவேஷன்ல இப்ப பிரவீனை தவிர உன் பிசினஸ வேற யாராலும் காப்பாத்த முடியாது. அதனால நீ இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டு தான் ஆகணும் என்று அம்பிகா கராராக பேச, இல்லம்மா அதெல்லாம் ஒன்னும் தேவையில்லை. விக்ரமன் சாரை நானே நேர்ல மீட் பண்ணி பேசுறேன். அவர் எனக்கு ஹெல்ப் பண்ணுவாரு. இதுக்காகலாம் என்னால பிரவீனை கல்யாணம் பண்ணிக்க முடியாதுமா. அப்போ இவனோட வாழ போறேன்னு சொல்றியா? எனக்கு ரெண்டு பேருமே வேணாம், என்னை விட்டுருங்க ப்ளீஸ் என்று வேதிகா விரக்தியுடன் கூற சர்வா அவளை பரிதாபமாக பார்த்தான். இவ்வளவு நேரம் பொறுமையாக இருந்தவன், உனக்கு விக்ரமன் கிட்ட இருந்து என்ன ஹெல்ப் வேணும் Vedika? Sorry, I mean Vikraman sir கிட்ட இருந்து என்று குறுக்கே புகுந்து கேட்டான். வந்ததிலிருந்து விக்ரமனின் பெயரை கேட்டாலும் என்ன பேசிக் கொள்கிறார்கள் என்பது சர்வாவிற்கு புரியவில்லை. அவன் கேட்ட கேள்விக்கு அம்பிகாவும் வேதிகாவும் பதில் சொல்லாமல் அவனை புரியாமல் பார்த்து கொண்டிருக்க அதை கவனித்த குணசேகரன், வேதிகாவுக்கு இப்ப கொஞ்சம் பணம் தேவைப்படுது, பிசினஸ் கொஞ்சம் லாஸ், மத்த ஷேர் ஹோல்டர்ஸ் எல்லாரும் ஏமாத்திட்டாங்க என்று பொறுமையாக கூற சர்வா மறு வார்த்தை பேசுவதற்குள் அம்பிகா முந்திக்கொண்டு, ஏங்க நீங்க ஒரு ஆளு, இதெல்லாம் எதுக்கு இவங்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? இவங்கிட்ட சொல்லி இவன் என்ன நம்மளுக்கு கோடி கோடியா கொண்டு வந்து கொட்ட போறானா? இவனால ஒன்னே ஒண்ணுதான் முடியும், அந்த பையனை அடிச்ச மாதிரி ஷேர் ஹோல்டர் எல்லாரையும் அடிச்சு பிரச்சனை வேணும்னா பண்ணுவான் என்று மீண்டும் கத்த ஆரம்பித்தார். குணசேகரன் தலையில் அடித்துக் கொண்டார். மீண்டும் மீண்டும் அதையே பேசும் மனைவியை என்ன செய்வதென்றே அவருக்கு தெரியவில்லை. இங்க பாரு, இந்த பிரச்சனையெல்லாம் சாக்கா வச்சு நீ என் பொண்ணு கூடவே இருக்கலான்னு நினைக்காத. ஒருவேளை பிரவீனை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு அவ சொன்னா கூட வேற ஒரு நல்ல மாப்பிள்ளையா பார்த்து அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பேனே தவிர உன் கூட என் பொண்ணை வாழ விட மாட்டேன் என்று தன்னுடைய பாயிண்டை உறுதியாக கூறிவிட்டு அவர் அறைக்குள் செல்ல பின்னாலே குணசேகரனும் சென்றார். தீரஜும் அவர்களை பார்த்து சிரித்துவிட்டு தன் அறைக்குச் சென்று கதவை அடைத்துக் கொண்டான். அவர்களெல்லாம் சென்ற பிறகு ஆழ்ந்த மூச்சை எடுத்துக்கொண்ட சர்வா வேதிகாவிடம் வந்து, எவ்வளவு பணம் தேவைப்படுது என்று கேட்டான். இப்ப எனக்கு தேவை பணம் இல்ல, இன்ஃப்ரா கிரீன் கம்பெனியிலிருந்து பார்ட்னர்ஷிப் கிடைச்சா கூட அதுவே பெரிய ஹெல்ப்பா இருக்கும். ஆனா என் கூட பார்ட்னர்ஷிப் வச்சுக்கிறதுல விக்ரமன் சாருக்கு எந்த யூஸும் கிடையாது. அதனால அவர் இதுக்கு சம்மதிக்க மாட்டாரு என்று பொறுமையாக கூறினாள் வேதிகா. ஏனோ இந்த ப்ராப்ளத்தை பற்றி அவனிடம் கொஞ்சம் பேச வேண்டும் என்று அவளுக்கும் தோன்றியது. அவள் சொன்னதை கேட்டுக்கொண்டு தலையாட்டிய சர்வா, சரி நான் ஹெல்ப் பண்றேன் என்று கூறினான். அதை கேட்டு கடுப்பான வேதிகா, உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா? I hate you, I hate you a lot.
என்ன சொன்ன? நீ எனக்கு ஹெல்ப் பண்றியா? அப்படி ஏதாவது செய்யணும்னு நினைச்சா முதல்ல என் வாழ்க்கையை விட்டு மொத்தமா போயிடு. அதுதான் நீ எனக்கு பண்ண போற பெரிய ஹெல்ப்பா இருக்கும். நான் நிம்மதியாவது இருப்பேன் என்று படபடவென பேசினாள். வேதிகா, எதுக்கு இப்படி டென்ஷன் ஆகிற? நான் சொல்றத கேளு என்று சர்வா பொறுமையாக பேச, இன்னொரு தடவை என் பேரை சொல்லி கூப்பிட்ட மரியாதை கெட்டுரும், முதல்ல இங்கிருந்து போய் தொலை என்று கூறிவிட்டு வேகமாக தனது ரூமை நோக்கி நடந்தாள். சர்வாவிற்கு வேதிகாவை எப்படி சமாதானப்படுத்துவது என்றே தெரியவில்லை. தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு அவள் பின்னாலேயே சென்றான். வேதிகா நில்லு, நான் சும்மா ஜோக் அடிக்கல. உன் பிரச்சனையை என்னால சரி பண்ண முடியும். தயவு செஞ்சு என்ன நம்பு வேதிகா. விக்ரமன் சார் கம்பெனில தான் எனக்கு மேனேஜர் ஜாப் கிடைச்சிருக்கு என்று அவன் கூறியதும் ஒரு நொடி அமைதியாக அவனை பார்த்த வேதிகா அடுத்த நிமிஷமே சத்தமாக சிரிக்க ஆரம்பித்தாள். ஆ, அந்த வேலை உனக்கு பெர்மனன்ட்னு நம்பிக்கிட்டு இருக்கியா? ஒரு நாள் உன்னை தோள்ல தட்டி கொடுத்த உடனே நீ அவருக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு நினைச்சிட்டியா? இந்த மாதிரி அவருக்காக 1000 பேர் வந்து போவாங்க. உன்னையெல்லாம் அவருக்கு ஞாபகமே இருக்காது. நாளைக்கே உன்னைய வேலையை விட்டு அனுப்பிட்டா என்ன பண்ணுவ என்று சம்பந்தமே இல்லாமல் பேச, அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது வேதிகா என்று சீரியஸாக அவன் கூறினான். ஒரு பெருமூச்சுடன் அவனை பார்த்த வேதிகா, சத்தியமா நான் என்ன பாவம் பண்ணுனேன்னு எனக்கு தெரியல. இப்படி உன்கிட்ட மாட்டிக்கிட்டு கஷ்டப்படணும்னு என் தலையில எழுதிருக்கு. ஓவர் கான்பிடன்ஸ்ல எதையாவது உளறாத, என் பிரச்சனைய நான் பாத்துக்கிறேன் என்று சொல்லிவிட்டு தன் அறைக்குள் சென்று கதவை சாத்திக் கொண்டாள். சர்வாவிற்கு அவளது பேச்சு ஊசியாக குத்தியது. அப்பா இறந்த பிறகு ஆசிரமத்தில் வளர்ந்த நாட்களிலிருந்து இப்போது வரை தன் மீது அன்பு செலுத்த யாரேனும் கிடைக்க மாட்டார்களா என்று தேடித் தேடி ஓய்ந்து போனான். தன்னுடன் பழகுபவர்கள் மீதும் அவன் பாசம் காட்டினாலும் பதிலுக்கு அவனுக்கு கிடைப்பதென்னவோ ஏமாற்றமும் அவமரியாதையும் தான். ஆனால் எவ்வளவு திட்டினாலும் வேதிகா மீது சர்வாவிற்கு கோபம் வரவில்லை. மேற்கொண்டு அவளை எப்படி சமாதானப்படுத்துவது என்று மட்டும்தான் யோசித்துக் கொண்டிருந்தான். அப்போது அவன் போனுக்கு ஒரு மெசேஜ் வந்தது. அதை எடுத்து பார்க்க அவனது காலேஜ் நண்பன் ஜெகன் தான் அனுப்பியிருந்தான். இன்னைக்கு சாயங்காலம் நம்ம காலேஜ் ரீயூனியன் இருக்கு, இந்த அட்ரஸ்க்கு வந்துடு என்று அதில் எழுதியிருந்தது. காலேஜ் படிக்கும்போது யாருமே நம்ம கூட நல்லா பேச மாட்டாங்க. இப்ப எதுக்காக என்ன வர சொல்றாங்க, என்ன செய்ய காத்திருக்காங்கன்னு தெரியலையே என்று யோசனை செய்த சர்வா, சரி எதுவா இருந்தாலும் போய் பார்த்துக்கலாம் என்ற எண்ணத்தில் அங்கு செல்ல முடிவு செய்தவன் வழக்கம் போல சர்வன்ட்ஸ் தங்குமிடத்திற்கு வந்தான். அப்போது விக்ரமனிடமிருந்து அவனுக்கு போன் வந்தது.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.